இந்தியாவோட நிலைப்பாடை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு விஷயம் China என்ன ஆக்சுவலா பண்ணிட்டு இருக்காங்க திபெத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கறத மட்டும் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இந்தியாவினுடைய நிலைப்பாடை நம்ம பார்த்துடலாம் குவிக்கா. China வந்து என்னென்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னா, China வுக்கு வந்து அவங்க ஒரு சின்ன லேண்டு தான் அவங்களுடைய ஒரிஜினலா செயின் லேண்ட், மெயின்லேண்ட் China அப்படின்வாங்க, அது மட்டும்தான். இங்க கூட நிறைய சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இருக்கு, மெயின்லேண்ட் China ரெஸ்டாரண்ட் இருக்கு. அந்த மெயின்லேண்ட் China வை தவிர நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஷிங்ஜியாங் உய்குர் அட்டானமஸ் ரீஜன் அப்படின்வாங்க, Tibet autonomous region, Hong Kong autonomous region. ஹாங்காங்க்கு வந்து தனி கொடி இருக்கு, தனி பாஸ்போர்ட் இருக்கு, எல்லாமே தனி அவங்களுக்கு. கரன்சி ஹாங்காங் டாலர். திபெத்ல ஆனா யுவான் கரன்சி. China வோட ரென்மின் பீனி அப்படிவாங்களா, அந்த இதுதான் ரென்மின் பி அப்படின்வாங்க, யுவான் தான் அங்க கரன்சி. திபெத்ல வந்து ஒரிஜினல் திபெத்தியன் லாங்குவேஜை விட்டுட்டு இப்ப கம்பல்சரி எல்லாருக்கும் சைனீஸ் மேண்ட்ரினை கத்துக் கொடுத்துட்டு இருக்காங்க, கம்பல்சரி அது. சரி, இப்ப நம்ம ஒரு உதாரணத்துக்கு வந்து ஷிங்ஜியாங் அண்ட் உய்கூர் எடுத்துக்கிட்டோம்னாக்க அது அட்டானமஸ் ரீஜன். முதல்ல என்ன சொல்லுவாங்க, ஈவன் dalai lama கூட அப்படிதான் சொன்னாங்க, உங்க புத்த மத வழிபாடு தலங்களை நாங்க ஒன்றும் செய்ய மாட்டோம், புத்த மதத்தை ஒன்றும் செய்ய மாட்டோம், நீங்க பாட்டுக்கு உங்களுக்கு ஃப்ரீடம் ஆஃப் ரிலீஜன் ப்ராக்டிஸ் இருக்கும், எல்லாம் பண்ணலாம் அப்படி இப்படின்னு கல் கலாச்சார ரீதியா உங்களை எதுவுமே செய்ய மாட்டோம் எல்லாம் சொன்னாங்க. ஆனா அதை சொன்னதெல்லாம் மாவோ அவருக்கு வந்து கடவுள் நம்பிக்கையே கிடையாது, புத்திசம்னு கிடையாது, எந்த ரிலிஜனுக்குமே அவருக்கு நம்பிக்கை கிடையாது. Is a பக்கா கம்யூனிஸ்ட். அவர் எதுலையுமே நம்பிக்கை இல்லாம, மதத்தின் பேர்ல நம்பிக்கையே இல்லாத ஒரு கம்யூனிஸ்ட். இங்க இருக்கிற மாதிரி இல்லை, ஒரு சில மதத்துக்கு மேல மட்டும் நம்பிக்கை இருக்கும், ஒரு சில மதத்து மேல டோட்டலா அவர்ஷன், அருவருப்பு, அந்த மாதிரி கிடையாது. அவர் எந்த மதத்திலுமே. அதுக்கு உதாரணம் தான் இப்ப நீங்க பாருங்க, அவர் போய் வந்துட்டார். இப்ப she Jinping என்ன பண்றாரு பாருங்க. உய்கூர்ல வந்து ப்ரெடாமினன்ட்லி இஸ்லாமிக் இருக்கிற இடம், இஸ்லாமிஸ்ட் இருக்கிற இடம் அது. மதத்தை பிராக் கடைபிடிக்க சுதந்திரமே கிடையாது, வழிபாட்டு தலங்கள் அழிக்கப்பட்டு இருக்கு. என்ன அதுக்கப்புறமா அவங்களுடைய கலாச்சார ரீதியா அவங்க பின்பற்றக்கூடிய வாழ்க்கை நடைமுறைகள் எல்லாம் மாத்தி அமைக்கப்பட்டிருக்கு. ஃபேமிலியை வந்து பிரிக்கிறாங்க. மேல் பர்சனா இருந்தாக்க என்ன வயசு வித்தியாசம்லாம் கிடையாது, எல்லாரும் போய் லேபர் கேம்ப், அங்க போய் ஃபேக்டரியில வேலை செய்யணும். அதுல வந்து ஃபேமிலியை பிரிச்சிடுறாங்க, மேல் தனி, ஃபீமேல் தனி, குழந்தைகள் தனி. குழந்தைகள்லாம் வந்து மதர்ஸாங்கிற பேரே கிடையாது, எல்லாருமே வந்து ரெகுலர் ஸ்கூலுக்கு போகணும், மேண்ட்ரின் கண்டிப்பா படிக்கணும். மத அடையாளங்கள் எதையுமே நீங்க வச்சுக்க முடியாது. அந்த மாதிரி இது இது ஒரு பக்கம். இதை தவிர அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்கெங்கெல்லாம் இஸ்லாமிக் கூட்டங்கள் இருக்காங்களோ, மக்கள் வாழறாங்களோ, அங்க வந்து ஹேண்ட் சைனீஸ், அதாவது ஒரிஜினல் சைனீஸ், அவங்க ஹேண்ட் சைனீஸ் அவங்கள கொண்டு வந்து இங்க குடியமர்த்தி வைக்கிறது. இதே தான் வந்து திபெத்லயும் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் திபெத்தியன் வந்து திபெத்ல மட்டும் கிடையாது, China ல பல பகுதியில கான்சு இந்த மாதிரி ரெண்டு மூணு இடத்துல எல்லாம் இருக்காங்க அவங்க. அந்த திபெத்ல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரிஜின் தன்னுடைய ஒரிஜினல் சைனீஸ் ஹேண்ட் சைனீஸை வந்து நிறைய பேரை கொண்டு வந்து இங்க ரீசெட்டில்மெண்ட் அப்படின்னுவாங்க. அப்ப என்ன ஆகும், அது வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து சைனீஸ் பாப்புலேஷன் அங்க அதிகமாயிடும், திபெத்தியன் பாப்புலேஷனே இருக்காது அங்க. அதே இதை தான் வந்து ஷின்ஜியாங் அண்ட் உய்குர் மாகாணத்துல ப்ராவின்ஸ்ல பண்ணாங்க. அது அதே மாடலை இங்க இப்ப திபெத்லயும் பண்ணிட்டு இருக்காங்க, இங்கேயும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் சைனாவோட அஜெண்டா. இது ஒரு ஸ்டேஜ்ல வந்து யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. இது எல்லாமே சைனீஸ், நாங்க எல்லாமே சைனீஸ், மேண்ட்ரின் தான் லாங்குவேஜ், கலாச்சாரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கலாச்சாரத்தை அப்படியே அடியோட அழிச்சிடுவாங்க. இதுதான் சைனீஸ்னுடைய ஸ்ட்ராட்டஜி. இது இப்ப இந்த மாதிரி நம்ம யூஎஸ்னுடைய ஸ்ட்ராட்டஜி ஒரு பக்கம் பார்க்குறோம், சைனாவோட ஸ்ட்ராட்டஜி ஒரு பக்கம் பார்க்குறோம். நாடு பிடிக்கிறது தான் சைனா. எந்த நாடா இருந்தாலும் சைனா தன்னோட சேர்த்துக்கணும், சேர்த்துக்கிட்டு தான் பெரிய நாடாயிடணும். எப்படி ஆகும் அந்த மாதிரி. us வந்து என்ன அப்படின்னாக்க, நான் எனக்கு வந்து உங்க நாட்டெல்லாம் நான் பிடிச்சி வச்சுக்க வேண்டாம், ஆனா நான் சொல்ற ஆள் அங்க ஆளணும், அவன் நான் சொல்றபடி கேட்கணும், நீ நில்லுன்னா நிக்கணும், உட்காரணும் உட்காரணும், அதுதான் என்னோட ரெஜிம் அங்க இருக்கணும், என்னுடைய இது மாதிரி இருக்கணும், அங்க பப்பட் மாதிரின்னுவாங்களா அந்த மாதிரி தலையாட்டி பொம்மை மாதிரி நான் யாரை சொல்றேன்னா அவங்க இருக்கணும். ஈவன் திபெத்திலே அந்த மாதிரி தான் வந்து ஒரு சேர்மன் எலெக்ட் பண்ணுவாங்க. அந்த சேர்மன் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா இருக்குல்ல, சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய இது கோட்பாடுகள் படி தான் அவர் இங்க திபெத்தில் ஆட்சி நடத்த முடியும். அவருக்கு ஒன்றும் சுதந்திரமா தன்னுடைய இஷ்டப்படியெல்லாம் ஆட்சியெல்லாம் நடத்த முடியாது. திபெத்தில் அந்த மாதிரி தான் ஒரு சேர்மன் வந்து எலெக்ட் பண்ணி வைப்பாங்க. ஹாங்காங்லேயும் அப்படி தான் பண்ணி வச்சிருக்காங்க. ஹாங்காங் என்னதான் அட்டானமஸ் ரீஜன் இருந்தாலும் சைனா கேட்டு தான் செய்ய முடியும், சைனா கண்ட்ரோல்ல இருக்காது. இந்த மாதிரி அட்டானமஸ் ரீஜன் அட்டானமஸ் ரீஜன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம ஒன்னா சேர்ந்து ஒரே, அதான் அவங்களுடைய ஒரே பாலிசி, ஒன் சைனா பாலிசி, அதுதான் அது. ஆக மொத்தம் தைவான், திபெத்து, இந்த ஷிங்ஜியாங், ஹாங்காங் இது எல்லாமே அட்டானமஸ் எல்லாம் ஒன்னா சேரும் அப்படின்னு சேர்ந்துடும். அதுல வந்து அருணாச்சல பிரதேசம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அது. லடாக்கும் கேட்பாங்களோ என்னமோ தெரியாது. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம், கடைசியா வந்து இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்தியாவினுடைய நிலைப்பாடை பத்தி நம்ம பேசும்போது கொஞ்சம் பாஸ்ட். இப்ப நேரு காலத்துல வந்து அவருக்கு தலாய் லாமாவுக்கு வந்து அசைலம் கொடுத்தாங்க. அந்த இடத்துல த தர்மசாலா இமாச்சல் பிரதேஷ்ல இடம் கொடுத்தாங்க, எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தாங்க. அதோட அது ஓவர். ஏன்னா ச நேரு வந்து சைனாவுக்கு நண்பர், அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் எப்பவுமே ஹிந்தி சீனி பாய் பாய்ன்னு தான் சொல்லுவார். ஏதோ அசைலம் கொடுத்தாரு, புத்திஸ்ட், இது நம்ம கலாச்சார ரீதியா நம்ம ஒரு மாதிரி ஒன்னா இருக்கோம் அப்படிங்கிறதுனால இது பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அது க்ளோஸ் அந்த இது. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னாக்கா யாருமே அதை பற்றி பெருசாக ஒன்றும் கண்டுக்கல. அப்பப்போ வந்து இந்த இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே, இது மாதிரி முக்கியமான தீபாவளி, இந்த மாதிரி சமயத்துலலாம் டெல்லியில வந்து இந்த திபெத்தியன்ஸ் இருப்பாங்க. அவங்க ஈவன் பெங்களூர்ல கூட டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க, போராட்டங்கள் அறிவிப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் செய்வாங்க. அதோட அது அப்படியே ஃபிசில் அவுட் ஆகிடும். ஒரு ஸ்டேஜில் வந்து தலாய் லாமாவே வந்து இந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒன்றும் மீனிங் இருக்கிற மாதிரி தெரியல, அர்த்தம் இருக்கிற மாதிரி தெரியல, இது வந்து எவ்வளோ தூரம் முன்னெடுக்க முடியும்னு தெரியல. தலாய் லாமா இருக்கிற வரைக்கும் வேணா ஃபேமஸா இருக்கலாம் திபெத். ஏன்னா பல திபெத்தியன் இங்க இந்தியாவில இருக்கிற பல திபெத்தியர்கள் திபெத்தையே பார்த்ததே இல்லை, அவங்களாம் திபெத்னா என்னன்னே தெரியாதுங்கிற மாதிரி. அதனால அவரே ஒரு ஸ்டேஜ்ல என்ன சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து திபெத்து சைனாவோட இருக்கிறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனா எங்க கலாச்சாரம், எங்களுடைய வழிபாட்டு முறைகள், எங்களுடைய மத சார்பு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் எங்களுக்கு வந்து நீங்க ஒரு சுதந்திரம் கொடுக்கணும், அதை அனுஷ்டிக்கிறதுக்கு அப்படின்னு, அதை ஃபாலோ பண்றதுக்கு எங்களுக்கு நீங்க உதவி செய்யணும் அப்படின்னு அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் அவரே சொல்லிட்டார். அதை வேற வழி இல்லாம தான் சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப திருப்பி அதை வந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த போராட்டங்களும் இந்த திபெத்துக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல வந்து இந்த நம்ம இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, வந்தாங்க இந்த ஏழு பேர் குழு வந்தது, எல்லாரும் போய் பிரதம மந்திரி மோடியை பார்த்தாங்க. அவரும் வந்து எல்லாருக்கிட்டையும் கை குலுக்கிட்டாரு. யாருக்கிட்டையுமே நான் கமிட்டல். இன்ஃபேக்ட் வந்து தலாய் லாமா வந்து இதுக்கு போயிருந்தாரு, அமெரிக்காவுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தாரு. பைடன் வந்து அவரை போய் பார்க்கல. மோடி இன்னி வரைக்கும் தலாய் லாமாவை பார்க்கல. வாழ்த்து சொல்லுவார், எல்லாம் பண்ணுவார், அவர் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவார், இதெல்லாம் அதெல்லாம் சொல்லுவார், புத்த பூர்ணிமாக்கு வாழ்த்து, நேரா பார்க்கல. சரி, மோடிக்கு முன்னாடி இருந்த பாஜக பிரதம மந்திரி திரு வாஜ்பாய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, Tibet பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் China வினுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டார். கொஞ்சம் நம்ம யோசிக்கணும் இந்த இடத்துல. அது அதனுடைய கொள்கை தொடர்பாக தொடர்ந்து என்ன பேசிட்டு வராங்கன்னா, முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி Randhir Jaiswal, ministry of external affairs, அவர் என்ன சொல்லியிருக்காரு படிக்கிறேங்க. இவர் வந்து மரியாதைக்குரிய ஒரு மத தலைவர், யாரு? தலாய் லாமா. இந்தியாவில் வந்து மிகவும் மதிக்கப்படக்கூடியவர், போற்றக்கூடியவர், எல்லாம் எல்லாரும் போற்றுறாங்க, எல்லாம் எவ்ரி திங் இருக்கு. அவருக்கு இந்தியாவில் பரிபூர்ண சுதந்திரம் இருக்கு. அவருடைய மதத்தை ஃபாலோ பண்றதுக்கு, ரிச்சுவல்ஸை ஃபாலோ பண்றதுக்கு, அதுக்கப்புறம் கோட்பாடுகளை ஃபாலோ பண்றதுக்கு, அதை பத்தி பேசுறதுக்கு, பரப்புரை செய்யறதுக்கு, எல்லாத்துக்குமே அவருக்கு வந்து முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டுள்ளது. us delegation வந்திருக்காங்களே, அதை பத்தி என்ன நினைக்கணும், அது அவங்க கிட்ட கேளுங்கன்ட்டாரு. அவங்க தான் சரியான ஆள், அதை பத்தி என்ன ஒப்பீனியன் சொல்லணுங்கிறத. அவங்க போய் பார்த்துட்டு வந்ததை பத்தி நான் ஒப்பீனியன் சொல்ல முடியாது அப்படின்ட்டாரு Randhir Jaiswal, ministry of external affairs அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். சரி, இதை தவிர இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன போட்டது அப்படின்னா, சரி ஓகே, அமெரிக்காவும் கனடாவும் வந்து திபெத்துக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இந்தியா அதுக்கு கட்டுப்படணுங்கிற நியாயமா? நமக்கு நம்ம சுதந்திர நாடு, நமக்கு சுதந்திர சிந்தனை இருக்கு, நமக்கு எது வசதியோ அப்பதான் நம்ம அதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வை எனக்கு படுது. சாதக பாதங்களை பார்க்கணும் நம்ம. சரி, அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க China வை வந்து நம்ம நமக்கு China எதிரி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையும் நம்மளை தொந்தரவு பண்ணியிருக்காங்க. டோக்லாமா இருக்கட்டும், கல்வானா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. ஏன் நாத்துலா பாஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்த சைனீஸ் வீரர்களை வந்து நம்ம இந்திய படம் அடிச்சு விரட்டினாங்க. ஒரே ஒரு இடத்துலதான் நம்ம விட்டுட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வார போர்ல லடாக்ல பெரும்பகுதியை பிடிச்சிட்டாங்க. அக்சை சீன் இன்னைக்கும் இருக்கு. மற்றபடி எல்லா இடத்துலயுமே சரியான பதிலடி கொடுத்துருக்கோம்.
சரி, அமெரிக்காவுக்காகவும் கனடாவுக்காகவும் நம்ம இன்னைக்கு பரிஞ்சு பேசுறதா, அவங்கள மாதிரியே நம்மளும் பேச முடியுமா அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன வீடியோல சொன்ன மாதிரி தான், justintrudo வந்து இந்த நிஜர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இறந்ததுக்கு பார்லிமெண்ட்ல வருத்தம் தெரிவிச்சாங்க. அவர் காலிஸ்தானி, அவருக்கு அவர் இறந்ததற்கு இது பண்ணி. நீங்க கனிஷ்கா பிளேன், அதை பத்தி ஒரு சின்ன வீடியோ போடுறேன் நான். நாற்பது வருஷம் ஆயிடுச்சு கனிஷ்கா பிளேன். இந்த ட்ருடோ வந்து காலிஸ்தான் ஆதரவாளர். இவர் இன்னைக்கு tibet ஆரம்பிப்பாரு, ஆதரிப்பாரு, நாளைக்கு காலிஸ்தான் ஆதரிப்பாரு. யுஎஸும் கனடாவும் சேர்ந்துட்டு காலிஸ்தான், பிஓகே, அப்புறம் ப-, பலூச்சிஸ்தான், சிந்து எல்லாத்தையுமே ஆதரிப்பாங்க. இந்தியாக்குள்ள கூட பிளவுபடுத்துறதுக்கான இது வரலாம், என்ன வேணா செய்யலாம் இவங்க. அதனால இந்தியா என்ன செய்யும் அப்படின்னா, இந்தியா வேறனா இன்னை தேதிக்கு வந்து அப்சர்வர் நல்லா உத்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னென்னலாம் நடக்குது, நீங்க ஆடுங்கப்பா அப்படின்னு கவனிச்சு. இது வந்து என்னுடைய பார்வை. நான் இந்தியா வந்து சொல்றது, அவங்க சொல்றாங்க, க-, பிர-, பிரதம மந்திரி சொன்னாரு, மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சொன்னாரு, அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் முடிஞ்சு போச்சு. இது என்னுடைய ஓன் கருத்துக்களை நான் இப்படி திங்க் பண்றேன் அப்படிங்கறத உங்ககிட்ட சொன்னேன். நான் இந்த மாதிரி நினைக்கிறேங்கிறத உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், ஷேர் பண்ணிக்கிறேன். இந்தியா வந்து என்ன பண்ணும் அப்படின்னு என்னுடைய பார்வையில என்ன பண்ணும் அப்படின்னா, அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, என்னைக்காவது அமெரிக்கா வலு இழக்காதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாவது வந்து China ல உள்நாட்டு பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருக்கு. எல்லாமே அட்டானமஸ் ரீஜியன் அட்டானமஸ் ரீஜியன் அவங்க கிட்ட ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. பொருளாதாரம் சரி கிடையாது. கோவிடுக்கு அப்புறமா வந்து China வினுடைய பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது, வீழ்ச்சி அடைந்துகிட்டு தான் வருது. அது ஒன்றும் பெருசா அவங்க, ஏன்னா அவங்க எக்ஸ்போர்ட் எக்கானமி பல நாட்டுல வந்து டேரிஃப் எல்லாம், அதாவது இந்த கஸ்டம் டியூட்டிலாம் அதிகமா போட்டு போட்டு China வினுடைய எக்ஸ்போர்ட்டை தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தவிர என்னன்னா அங்கேயே வந்து ரியல் எஸ்டேட்ல மிகப்பெரிய ப-, பிரச்சனை. அதனால பேங்குகள்லாம் ரெண்டு மூணு காலாவதி ஆயிருக்கு. எவர் கிராண்ட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனி மஞ்ச கடுதாசை கொடுத்தாச்சு. அதை பேஸ் பண்ணி ரெண்டு லட்சம், ரெண்டு பில்லியன், மூணு பில்லியன் டாலர்னு பல பேங்குகள் எல்லாமே அவுட்டு. அதுல மக்கள் போட்ட பணத்தை எடுக்க முடியல. இந்த மாதிரி நிறைய உள்நாட்டு பிரச்சனை, வேலையில்லா திண்டாட்டம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இங்க ஏதோ ஒண்ணு ரொம்ப ந-, அங்க எக்கச்சக்கமா இருக்கு. எழுபது எண்பது டிஃபென்ஸ் மற்றும் வெளியுறவு அமைச்சர்கள், அதிகாரிகள், முக்கியமான அதிகாரிகள், அதுவும் எல்லாரையும் she Jinping arrest பண்ணி உள்ள வச்சிருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை. China எப்ப வீக் ஆகும் இல்ல வீழ்ச்சி அடையும், அதுவும் உடையுமா, அதை பொறுத்து இருக்கு. முதல்ல யூஎஸ்ஐ பத்தி சொன்னேன், அது வந்து வீக் ஆகுமான்னு. அடுத்தது அதே மாதிரி China வீக் ஆகுமான்னு சொன்னேன். இதை தவிர நம்மளே வந்து பலசாலியா வரலாம். ஏன்னா நல்ல தலைவர், நல்ல பாதுகாப்பு ஏற்பாடுகள், வளர்ச்சி திட்டங்கள் இதெல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்க, ஆ, இந்த ஆத்ம நிர்பர் பாரத் மாதிரி நிறைய எத்தனையோ ப்ரோக்ராம் வரலாம். அதுல இந்தியா பொருளாதாரத்துல வந்து இன்னைக்கு வலுவா நிக்குது அப்படின்னும் போது நமக்கு ச-, பல கண்ட்ரிஸ் நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. இல்லைன்னு இஸ்ரேல் சப்போர்ட் பண்ணுது, இத்தாலி சப்போர்ட் பண்ணுது, ரஷ்யா சப்போர்ட் பண்றாங்க, நிறைய கண்ட்ரிஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணுது. பிலிப்பைன்ஸ், எத்தனையோ கண்ட்ரி நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. அந்த மாதிரி ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் எல்லாருமே வந்து இந்தியாவை ஒரு அப்படி ஒரு மரியாதையோட பாக்குறாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு அனுகூலமான சூழ்நிலை வர வரைக்கும் இந்தியா பொறுத்து இருந்துதான் திபெத்தை பத்தின வார்த்தையை வெளியே விடும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அது வரைக்கும் இது அப்படியே போயிட்டு இருக்கோம் போயிட்டு இருக்கோம் போயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். உங்க கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.